அண்ணா எவ்வளோ?
நூற்றி இருபது.
இருபது ரூபா நாளைக்கு வந்து தரேன்.
ம் பாண்டி, மூணாம் நம்பர் கேபின்.
ம் நோ, இப்போ தெரியுது நான் எதுக்கு நூற்றி இருபது ரூபா வாங்குறேன்னு. உள்ள நாஸ்தி பண்ணி வச்சுருக்கானுங்க.
அடுத்த வாரத்துலேருந்து மணிக்கு இரநூறுவான்னு ஏற்றலான் இருக்கேன்.
நீ பாட்டுக்கு ஏற்றினே போகிற, வருவானுங்களா?
மனுஷ புத்தி, சுகத்துக்காக என்ன வேணாலும் செய்ய தோணும். சரி, கல்லில் காசு வச்சுருக்கேன், மீசக்காரன் வருவார், எடுத்து கொடுத்துரு. அப்புறம் புல்லட்டில் பெருமாள் அண்ணன் வருவார், அவர்கிட்ட தணலை கட்டிடு.
சரிண்ணா.
எல்லாரும் போனதுக்கப்புறம் நீ மேட்டர் படம் போட்டு பார்த்துட்டு இருக்காத.
சொல்லு ரேணு.
வேலை முடிஞ்சிச்சா?
ம் முடிஞ்சு, அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
பியர் மட்டும்தானே?
ஆமாண்டி, இதை கேட்க தான் கூப்பிட்டியா?
இல்லை, உன் பையன் உதைச்சான், அதை சொல்ல தான் கால் பண்ணேன்.
எது பையனா?
சரிப்பா, பொண்ணு தான்.
சரி சரி, நல்லா ஒத்தைக்க சொல்லு, வந்துடுறேன்.
டேய்,
சொல்றி.
வரும்போது பீஃப் ரைஸ் வாங்கிட்டு வா, நல்ல காரமா.
ஏய், டாக்டர் தான் சொன்னாங்கல்ல காரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு.
சரிங்க டாக்டர், வாங்கிட்டு வாங்க, காரம் இல்லாம.
சரிங்க மேடம்.
ஒரு முத்தா கொடு.
ம் முத்தா. சரி, நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
ஆ சரி.
ம். Renuga வுக்கு செக்கப்புன்னு சொன்னியே, எப்போ?
அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காங்க.
பத்திரமா பார்த்துக்கடா, நம்ம குடும்பத்தோட மொத வாரிசு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமாண்டா, ஆம்லேட் எப்படி தானே சாப்பிட்ணும்.
சும்மா நடிக்காத, மாமா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிடுச்சு.
என்ன சொல்லியிருக்க போது? குரு அந்த மோரியில் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்க போகுது.
அதான் வாரத்துக்கு ரெண்டு முறை சரக்கு அடிச்சிட்டு இருக்கோம்ல, அப்புறம் என்ன?
உனக்கு என்ன அப்பா, வீட்டுக்கு போனதும் உனக்கு பொண்டாட்டின்னு ஒன்று இருக்குது. எனக்கு இந்த உலகத்தில் பாதி பேர் தன்னோட தனிமையை மறக்க தான் குடிக்கிறானுங்க.
அன்னைக்கு நீ சொன்ன இல்லை, கஸ்தூரி அக்கா சொல்லுச்சுன்னு குலதெய்வம் கோயிலுக்கு படையல் போட்டால் நல்லது நடக்கும்ன்ட்டு. என்ன அப்படி பண்ணி பார்ப்போம்.
நாம் ஒன்று செஞ்சாதான் பதிலுக்கு ஒன்று செய்யணும்னா அது பேர் கடவுள் இல்லை, மனுஷன். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு தேவையில்லை.
சரி விடுனே, நமக்கான காலம் வராமலா போக போகுது.
கொலை செய்யப்பட்ட இடத்தில் கிடந்த தலைமுடியால் கொலைகாரன் கைது. நம்ம சும்மா சொல்லுவோம்ல, நீ என்ன பெரிய மயிரான்னு. இப்போ அதுவே உண்மையாக இருக்கு பத்தியா? என்னதான் ஆறு மாதம் பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு கொலை பண்ணாலும் கடைசியெல்லாம் மயிரெல்லாம் மாட்டினான்.
இப்போ அது எதுக்குண்ணா உனக்கு? ம் சரி, ஃபோன் வந்துருச்சு, நான் கிளம்புறேன். பார்த்து பத்திரமா போ.
ம்.
டேய் எடுத்துக்கோடா.
அண்ணே அக்கா சூப்பராக இருக்கிறாங்கண்ணே.
பொண்ணுக்கிட்ட இப்போ தனியாக பேசினா பேசிக்கோ, அப்புறமா பேச முடியாது.
மன்னிச்சிடுங்க, மாப்பிள்ளைக்கு சொட்டைனால பொண்ணு வேணான்னு சொல்லிருச்சு.
ஆஹா, வந்துட்டாடா. ஐயோ, கை வேற நடுங்குதே. பயப்படாதடா, போறா பாரு, கூப்பிட்றா, கூப்பிடு கூப்பிடு. எங்க
ம், என்ன?
ரோஸு
எதுக்கு
ப்ரப்போஸு?
செருப்பு?
இல்லைங்க வேணாங்க, என்கிட்டயே இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஹலோ, என்ன செருப்புன்னு சொன்ன போறீங்க? அவ்வளோ பயமா?
தைரியமான ஆள் தாங்க, ஆனால் கொஞ்சம் கூச்சம்.
அண்ணா, உன்னை நம்பி தானே இறங்குறேன், எதுவும் பிசிறாயிடாதில்ல?
பயந்தா காசு பார்க்க முடியாதுடா குரு. அதான் நான் உன் கூட இருக்கேன்ல.
பயப்படலண்ணே, யோசிக்கிறேன்.
ரொம்ப சிம்பிள்ரா. கட்சிக்கு வர கருப்பு பணத்தை வெளியே வட்டிக்கு விட்டு வெள்ளையா மாத்துறோம், அவ்வளவுதான். என்ன வட்டியை முன்னாடி கேட்குறோம். நீ உன் கமிஷனை எடுத்துக்கிட்டே வட்டியை கட்டு. ஒரு நாலு நாள்ல அசலை கொடுக்குறேன், நீ அவங்க கிட்ட கொடுத்துரு. அத்தோட உன் வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க கட்டினாலும் கட்டலனாலும் நான் பார்த்துக்கிறேன் அவங்கள. குரு, இந்த உலகம் பணத்தை மதிக்கிற அளவுக்கு மனுஷங்களை மதிக்கிறது இல்லடா. அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ம் ம்
சரிண்ணா, ஆளுங்களை நான் ரெடி பண்ணுறேன்.
<laughs> ரெடி பண்ணு, ரெடி பண்ணு.
மாம்ஸ்,
சொல்றி,
என்ன பண்ற?
இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன்.
சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பல.
எதுக்கு?
சோப்பு போட்டு விட.
ஏய், சோப்பா போடுவ நீ?
டே வெண்ண, அந்த சோப்பே நான் தான்டா.
சோப்பு எங்கெங்கெல்லாம் போடுவேன்னு தெரியுமா? Hello hello Renu, hello hello.
ம் சொல்லேன்.
குரு, ரெண்டு மாசமா காசு கட்ட முடியல.
ம்
அதுக்காக வீட்டுல வந்து பொருள்லாம் எடுக்கிறாங்க. நீ கொஞ்சம் பேசு குரு.
நோ, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பணத்தை வாங்கி உன் கையில் கொடுக்குறது மட்டும்தான் என் வேலை. அதுக்கப்புறம் நீ ஆச்சு குணாவாச்சு.
தம்பி ப்ளீஸ்பா, நீ கொஞ்சம் பேசு. வீட்டில் வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு. அக்கம் பக்கத்துலலாம் தெரிஞ்சதுன்னா அசிங்கமாயிடும்யா.
சரிண்ணே, இதான் கடைசி. ஃபோனை கொடு.
தோ தோ கொடுக்குறேன்பா. தம்பி, குரு பேசணுமா?
சொல்லு குரு.
அண்ணா, இந்த ஒரு டைம் விட்டுரு, அடுத்த மாதம் கரெக்டாக கட்டிடுவார்.
ஏதோ நீ சொல்றதுக்காக தான் விடுறேன், சொல்லி வை.
சரிண்ணே.
ஏய் ரேணு, அழுவாதடி.
நீ அடி வாங்கின, நான் தானே அடி வாங்கினேன் அண்ணன் கிட்ட.
அப்புறம் லவ் மேட்டர் தெரிஞ்சா கொஞ்சம் வாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒழுங்கா வந்து என்ன கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போ.
என்னது கல்யாணமா? ஏய் லூசாடி நீ.
ஆமா, நான் லூசு தான். உன்னை லவ் பண்ணல.
ரேணு, எனக்கு இருபத்தி மூணு வயசு தாண்டி ஆகுது.
வந்து கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாதுடி.
முடியாதுல்ல?
முடியாது.
முடியாதுல்ல?
ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்ன புரியாது? முடியாதுடி.
அப்போ நான் கையறுத்துட்டு சாகுறேன், நீ போய் சந்தோஷமா இரு.
ஏய் மயிறு.
படையப்பா படத்தில் வர்ற ரஜினி மாதிரி ரெண்டே வருஷத்துல ஆளே மாறியடா குரு. என்னது இது?
மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர், தலைக்கு மூணு லட்சம் கேட்டிருக்காங்க.
ஆ,
இதில் என் கமிஷன் காசு போக பேக்கில் பதிமூணு லட்சம் இருக்குது.
தம்பிடா நீ, உன்னை எந்த லெவலுக்கு கூட்டிட்டு போறேன்னு பார்த்துட்டே இரு. அது சரி, எங்க இருந்துடா இவ்வளவு ஜனங்களை பிடிச்சா?
அது காரணம். ஏ தம்பி.
என்ன வேணுண்ணே? ஐநூறுரூவாயா? தேங்க்ஸ்ண்ணே.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.